கிளிநொச்சி மாவட்டத்தின் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டுக்கான இறுதி மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நேற்றைய தினம் கிளிநொச்சி மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. இணைத் தலைவர்களான வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன், சிறுவர் மகளிர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன், நாடாளுமன்ற உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், அங்கஜன் ராமநாதன் ஆகியோரின் தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இதன்போது தொடர்ச்சியாக வடபகுதியில் காணிகள் சுவீகரிக்கப்படுவதாக வடமாகாண முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரன் தனது அறிமுக உரையில் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து அங்கு கருத்து தெரிவித்த கிளிநொச்சி மாவட்ட கிராம அபிவிருத்தி சங்க சமாச தலைவர் ஜெயக்குமார், கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை புனித பிரதேசங்களாக அறிவிக்குமாறு கோரிக்கை விடுத்தார்.
இந்த துயிலும் இல்லங்கள் அமைந்திருக்கின்ற இடங்கள் புனித பூமியாக அறிவிக்கப்பட்டு தங்களுடைய குழந்தைகளுக்கு, தங்களுடைய சகோதரர்களுக்கு, தங்களுடைய கணவன்மார்களுக்கு தாங்கள் சென்று அந்த இடத்திலே ஒரு வணக்கங்களை மேற்கொள்வதற்கான ஒரு ஒழுங்குகளை இந்த சபையிலே ஒரு தீர்மானமாக எடுக்கப்பட வேண்டும் என்றும், அந்த புனித பூமியாக நாங்கள் அறிவிக்கப்படுகின்ற அந்த துயிலும் இல்லங்களுடைய பராமரிப்பு பொறுப்புகளை அந்தந்த பிரதேச சபைகளிடம் கையளிக்க வேண்டும் என்றும் நான் இந்த இந்த சபையிலே இந்த விடயத்தினை நான் ஒரு தீர்மானத்துக்காக கொண்டு வருகின்றேன்.
காணி உரிமையாண்மை எங்கள்கிட்ட இல்லை. எனக்கு தேராவிலும் நான் கிணச்சி பிரதேச வேண்டியபடியாக தேராவில் தேராவிலும் மற்றது கனகபுரம் மாவீரர் துயிலும் என்ற இதுக்குள்ள வரும். அப்படி எனக்கு அந்த காணியை தந்து இந்த உரிமையாக்கப்பட்டிருந்தால் நாங்கள் அதை எங்களுடைய பராமரிப்புக்குள்ளே கொண்டு வருவோம்.
இந்த நிலையில் இது குறித்து ஆராயப்பட்ட பின்னர் குறித்த தீர்மானம் விவசாய சங்கத்தினரால் வழிமொழியப்பட்ட நிலையில் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. இதன் பின்னர் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் குறித்து கருத்து வெளியிட்ட சிறுவர் மகளிர் விவகார ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் இதுகுறித்து ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் மாவீரர் துயிலும் இல்லங்களை புனரமைக்க விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உறுதியளித்தார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் உள்ள மாவீரர் துயிலும் இல்லங்களை அதாவது எங்களுடைய மக்களின் புனித பிரதேசமாக மாற்ற வேண்டும் என்று எங்களுடைய இந்த மாவட்டத்தை மேன்மைப்படுத்துகின்ற அந்த மக்களின் தலைவர்கள் எங்களை கேட்டதற்கு இணங்க அதை நாங்கள் மறுபரிசீலனை செய்திருக்கின்றோம். அந்த மாவட்ட அந்த மாவட்டத்தில் உள்ள மாவீரர்களுக்கான இறந்த மாவீரர் என்று இல்லாது இந்த மக்கள் அந்த மாவட்டத்தில் இறந்த மக்களுக்கான ஒரு துயிலும் இல்லம் கட்டப்பட்டு நாங்கள் கடந்த காலங்களில் புனரமைக்கப்பட்டு அது நிர்மாணிக்கப்பட்டு வந்த வேளை அரசு அதாவது அந்த அரசியல் நோக்கத்துக்காக கடைசி இறுதி இறுதிப் போரின் பின்னர் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்தது. ஆனால் இன்று அந்த பிரதேசங்கள் விடுவிக்கப்பட்டு வந்திருக்கின்றன. இதனை நாங்கள் இன்று எங்களுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே தீர்மானமாக கொண்டு வர வரப்பட்டுள்ளது. என்னென்று சொன்னால் இந்த இந்த பிரதேசங்கள் கட்டாயமாகவே புனித பிரதேசமாக மாற்றப்பட வேண்டும். இதை நாங்கள் கட்டாயம் நிர்மாணிக்கப்பட வேண்டும். இந்த மக்கள் இங்கே இறந்த உறவுகளின் ஆத்மா சாந்தி அடைவதற்காக அதை நாங்கள் பிரதேச சபையிடம் கேட்டுக்கொண்டோம் கேட்டுக்கொள்ளோம். ஆகையால் அந்த காணிகள் அரச காணிகளாக இருப்பதனால் பிரதேச செயலாளரும் அதேபோல் எங்களுடைய அரசாங்க அதிபரின் தலைமையின் கீழ் நடைபெற்ற அந்த கூட்டத்திலே இது ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதை புனித பிரதேசமாக மாற்றுவதற்கான அனுமதியை வழங்கி ஆகையால் அதை இல்லை ஒரு ஒருமித்தவாறு எங்களுடைய ஒருமித்த அனைத்து கூட்ட ஒருங்கிணைப்பு தலைவர்களும் இறுதியான முடிவை எடுத்துள்ளார்கள் இதை புனித பிரதேசமாக்குவதற்கு.